உன் வாழ்க்கையே உன் மனைவிதான் என்பதை எந்த காலத்தில் புரிந்து கொள்ளப் போகிறாய்? பெண்ணின் அன்பு ரொம்ப எளிதாய் கிடைத்து விடுவதனாலோ என்னவோ, அதில் உள்ள ஆழம் அழகும் சிலருக்கு புரிவதே இல்லை. அது புரிந்தாலும் தெரியாமல் இருப்பது போல் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் ஒரு சிலர். பெண் திருமணத்திற்கு முன்பு அவள் மனதை கவருவதற்காக பல நல்ல விஷயமெல்லாம் செய்வார்கள். அவள் மனதை கவருவதற்காகவே அதே அன்பில் இருப்பார்கள் என்று நம்பி அவளை திருமணம் செய்து கொள்கிறார்கள். பிறகு அந்த அன்பு கிடைக்கவில்லை என்று அந்த பெண் ஏங்கி தவிக்கும் நிலை வந்துவிடுகிறது. பிறகு அந்த பெண் பேச்சை கேட்கவும் கேட்பதும் இல்லை. அப்படியே கேட்டாலும் நீ யார் என்னை கேள்வி கேட்பதற்கு என்று முடிவெடுத்து விடுகிறார்கள். திருமணம் என்கிற பந்தத்துக்குள் வந்த பிறகு இவள் பேச்சை அவன் கேட்க வேண்டும், அவள் பேச்சை இவன் கேட்க வேண்டும். இதுதான் வாழ்க்கை.